வணக்கம் நண்பர்களே, நான் மணிகண்டன். This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, போத்தனூர்லேருந்து பெங்களூருக்கு இயக்கப்படக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயிலின் சேவை பதினேழு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய நான்கு மாதங்கள் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது போத்தனூர்லேருந்து தான் கிளம்புதா அப்படின்னு கேட்டால் இல்லை, போத்தனூர் வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. குறிப்பாக பெங்களூரில் இருந்து திருவனந்தபுரம் நார்த், அதாவது கொச்சுவேலி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் சேவை ஜூன் மாதம் ஆறாம் தேதியில் இருந்து இந்த ரயிலுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ அறுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நைட்டு பத்து மணிக்கு எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தமிழகத்தின் வழியாக இயங்கக்கூடிய ரயில். சேலம், திருப்பூர், ஈரோடு, போத்தனூர் வழியாக இயங்குகிறது. கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு இந்த ரயில் வராது. ஆக பெங்களூரில் இருந்து நம்ம போத்தனூருக்கு இந்த ரயில் மூலமாக வருவதற்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி திருவனந்தபுரம் நார்த்துக்கும் செல்வதற்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரயிலானது சனிக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கெல்லாம் திருவனந்தபுரம் நார்த்தை சென்றடைஞ்சிருது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் இயங்குகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஜூன் மாதம் எட்டாம் தேதியில இருந்து செப்டம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் பதினேழு வாரங்களுக்கு இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஏழு முப்பது மணிக்கு பெங்களூர் எஸ்எம்விடி பெங்களூருவை சென்றடையும். இந்த ரயிலை பயன்படுத்தி நம்ம போத்தனூர்லேருந்து பெங்களூருக்கும், திருப்பூர், ஈரோடு, சேலத்திலிருந்து பெங்களூர் செல்வதற்கு வசதியாக இருக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. பதினேழு வாரங்கள் இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா போத்தனூரில் இருந்து ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் சிறப்பு ரயில் இருக்கிறது, எல்லோருக்கும் தெரிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோடு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியது அவசியம். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்களுக்காக நீங்கள் காத்திருங்க நம்ம சேனலோடு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.